Baskar Kuralil kural.
Mathivathani. பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் காதல் சிறப்பு உரைத்தல்.
குறள் எண் 1124. வாழ்தல் உயிர்க்கு அன்னல் ஆயிழை சாதல் அதற்கு அன்னல் நீங்கும் இடத்து.
வாழ்தல் உயிர்க்கு அன்னல் ஆயிழை சாதல் அதற்கு அன்னல் நீங்கும் இடத்து.
வாழ்தல் உயிர்க்கு அன்னல் ஆயிழை சாதல் அதற்கு அன்னல் நீங்கும் இடத்து. தேர்ந்த அணிகலன்களை அணிந்த என்னவளோடு கூடியிருப்பது உடலோடு உயிர் கலந்து வாழ்வதைப் போல் இன்பம் தருகிறது. அவள் என்னை விட்டு நீங்கும் இடத்து உடலை விட்டு உயிர் பிரிந்து சாவதைப் போல் துன்பம் தருகிறது.